ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா திருப்பூர் மீன் மார்க்கெட்டுங்க. திருப்பூர் மீன் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு நான் எங்கே இருக்கேன்னா திருப்பூரில் தாங்க இருக்கேன். எங்கள் வீட்டிலேருந்து மீன் மார்க்கெட் ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸுங்க. அப்புறம் திருப்பூர் மீன் மார்க்கெட் நல்ல பெருசுங்க. நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது காய் மார்க்கெட்டுங்க. இங்கே ஹோல்சேலு, ரீட்டெயிலு அனைத்தும் கிடைக்குங்க. அனைத்து வகையான வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் கிடைக்குங்க. இங்கே கிடைக்காதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே பைக்லாம் பார்க் பண்ணிவிட்டு நடந்து போனோன்னா, ஒரு ரெண்டு ரவுண்ட் நடந்தோன்னா நம்மளுக்கு தேவையானது அஃபோர்டபுள் ரேஞ்சிலே வாங்கிக்கலாங்க. வில்லேஜ் சைடு கிடைக்கக்கூடிய பிரண்டை, சுண்டைக்காய், விளாம்பழம், மிதிப்பாவை, தொய்யக்கீரை, பண்ணைக்கீரை, அகத்திப்பூ, அது மாதிரி அனைத்து வெரைட்டியும் கிடைக்குங்க. அது மாதிரி திருப்பூரோட அடையாளம் என்னன்னு சொல்லுங்கள். திருப்பூரோட அடையாளம்னா பனியன் கிளாத்து, ஜட்டி, பனியன், கிட்ஸுக்குள்ளே பனியன் ஜட்டி, நம்மளுக்கு டிஷர்ட்டு, பேகு, ஃபேன்சி ஐட்டம், அப்புறம் சிக்கன்லேருந்து கிடைக்குங்க. சிக்கன், மட்டன், நாட்டுக்கோழி எல்லாமே இந்த மார்க்கெட் வந்தால் உங்களுக்கு என்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாங்க. அது மாதிரி பார்க்கிங்க்கு வந்து பிரச்சனை கிடையாதுங்க. அங்கங்கே உழவர் சந்தையாக இருக்கட்டும், மீன் மார்க்கெட்டாக இருக்கட்டும், காய்கறி மார்க்கெட்டாக இருக்கட்டும், எங்கேனாலும் பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குங்க. திருப்பூர் மார்க்கெட் வந்து நல்லா பெருசுங்க. நல்ல பரப்பளவு, நல்லா விசாலமாக இருக்குங்க. இன்னும் கட்டிக்கிட்டே இருக்காங்கங்க. அது இல்லாமல் இங்கே வந்து பசார்னே சொல்லலாங்க. மார்க்கெட்டுன்றதோட எல்லாமே வாங்கிக்கலாம். அப்புறம் உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் மீன் மார்க்கெட் போகலாம் வாங்க. மீன் மார்க்கெட் போகிற வழி வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கும் மீன் மார்க்கெட்டும் ஒரு முந்நூறு மீட்டர் தாங்க கேப்பு. அது ஃபுல்லாக அந்த ட்ரைடு ஃபிஷ்ஷு, அப்புறம் வெங்காயம், பூண்டு அது மாதிரி வச்சுருப்பாங்க. அப்புறம் போகிற வழியே எங்கேனாலும் வண்டி நின்றுட்டே தாங்க இருக்கும். முட்டை, பழம் அது இதுன்னு நின்றுட்டே தாங்க இருக்கும். எது வேணுமோ பிக் பண்ணிக்கலாங்க. அப்புறம் எல்லாமே அஃபோர்டபுள் ரேஞ்ச் தாங்க. மீன் மார்க்கெட்டு போனோம்னா மீன் வாங்குகிறோமா, அங்கனே வெட்டுறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வெளியிலேயே உட்காந்துருப்பாங்க, லைனாக உட்காந்துருப்பாங்க. நம்மளுக்கு சின்ன சைஸாக இருக்கட்டும், சின்ன மீன், பெரிய மீன் எதுனாலும் நீட்டாக வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் போய் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு சமைச்சா ஓகேங்க. அது மாதிரி பாத்ரூம் ஸ்பெஷாலிட்டி கூட இங்கே இருக்குங்க மார்க்கெட்லேயே. அப்புறம் மா மீன் வந்து வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக பை எடுத்துகிட்டு போயிருங்க, பக்கெட் எடுத்துகிட்டு போயிருங்க, ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போயிருங்க. அங்கே வந்து பக்கெட்டோ பையோ நம்மளுக்கு தரமாட்டாங்கங்க. ஒரு கவர்லலாம் போட்டு தரமாட்டாங்க. மஸ்ட்டு மஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம பை தாங்க எடுத்துகிட்டு போகணும். அவங்க பையெல்லாம் தரமாட்டாங்க. அப்படியே வேணும்னா காசு அங்கனே விற்பாங்கங்க, நம்ம வேணால் பே பண்ணி வாங்கிக்கலாங்க.
அது மாதிரி மீன் மார்க்கெட் வரைக்கும் நம்ம வண்டியை கொண்டு போய் போட்டுக்கலாங்க. அங்கனே பார்க்கிங் இருக்குங்க. அங்கனே போட்டுட்டு அங்கனே பிக் பண்ணிக்கலாங்க. அப்புறம் அது இல்லாமல் நம்ம கொஞ்சம் ஹை ஹைஜீனிக் பார்க்குறவங்களுக்குலாம் அது செட் ஆகாதுங்க இடம். ஏன்னா மீன் மார்க்கெட் தானேங்களே, அதனால். அப்புறம் அதெல்லாம் முக்கியமானது என்னென்னா நம்ம மீன் வந்து பார்த்து வாங்கணுங்க. ஏன்னா மீன் மார்க்கெட் தானேங்க, ஒரு அஞ்சாறு ஷாப் இருக்குது, நிறைய வெரைட்டி மீன் இருக்குது. டேம் மீன், கடல் மீன், அனைத்து வெரைட்டி இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கணுங்க. அந்த நாலேஜ் இருந்தால் தாங்க அங்கே போய் வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா கடையில் கொடுக்குறவங்க கொஞ்சம் நல்லதாக தான் கொடுப்பாங்க, நம்ம வெட்டி வாங்கிட்டு வந்துடுவோம். மீன் மார்க்கெட்டில் போய் நம்ம பிக் பண்ணுறது, நம்ம பார்த்து எடுக்கிறது, அதனால் அதை கரெக்டாக பார்த்து கரெக்டாக எடுக்கணுங்க. ஆனால் ரேட் வந்து ரீசனபிள் தாங்க. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு செவன்ட்டி ருபீஸ் மொதல் கொண்டு கிடைக்குங்க. நம்ம எவ்வளோ வேணுமோ போய் வாங்கிக்கலாங்க. எல்லா வெரைட்டி மீனும் கிடைக்குங்க. குறை சொல்ல முடியாது, அஃபோர்டபுள் ரேஞ்சுங்க. மெயின் மெயினு நம்ம பார்த்து வாங்குறதுல தானுங்க இருக்குது. நான் என்னென்ன மீன் வாங்கினேன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேனுங்க. அப்புறம் மீன் விலை நிலவரம் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் பண்ண சொல்லுங்கள், சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு திருப்பூரில் இன்னும் என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும், திருப்பூரை பற்றி நீங்கள் என்னென்ன டவுட் இருக்குது, இன்னும் எங்கெங்கே பார்க்கணும், அது மாதிரி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நான் வீடியோ போடுறேனுங்க. நான் என்னென்ன வீ மீன் வாங்கினேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் கன்ஃபார்ம் போடுறேனுங்க. ஏதாவது குறை நிறை இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இது இதுதாங்க என்னோடய ஃபஸ்ட்டு வாய்ஸ் ஓவர் விலாகு. ஏதாவது ரிப்பீட்டாக பேசியிருந்தேனோ, ஏதாவது விட்டுருந்தேன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. Thanks for வாட்சிங்க.